வானம் பார்த்து மானம் காக்க இயலாமையால் மாண்டு கிடக்கிறது உழவு. வானம் பார்த்து மானம் காக்க இயலாமையால் மாண்டு கிடக்கிறது உழவு. உழந்தும் உழவே தலை என்றீரே வள்ளுவரே, உழவுகள் களவு போகின்றன. உழந்தும் உழவே தலை என்றீரே வள்ளுவரே, உழவுகள் களவு போகின்றன. ஏரையும் மாட்டையும் அடகு வைத்துவிட்டு, ஏரையும் மாட்டையும் அடகு வைத்துவிட்டு டிராக்டர்கள் வாங்கியதில் தவணை தோறும் தவணை தவணையாய் செத்துப்போனது ஓரேர் உழவரின் மானம். தவணை தோறும் தவணை தவணையாய் செத்துப்போனது ஓரேர் உழவரின் மானம். உரங்களை உண்டே பயிர் வளர்வதால் உரங்களின் விலையேற்றம், கடன் பெற்ற உயிர்கள் தாக்கு பிடிப்பதில்லை விளைச்சல் பொய்த்ததில். கடன் பெற்ற உயிர்கள் தாக்கு பிடிப்பதில்லை விளைச்சல் பொய்த்ததில். காட்டை அழித்து கழனியாக்கிய நாங்கள், காட்டை அழித்து கழனியாக்கிய நாங்கள் கழனியையும் அழித்து நகராக்கினோம். கழனியையும் அழித்து நகராக்கினோம். விளைநிலங்கள் விலை போனது, விளைநிலங்கள் விலை போனது. இன்னும் விலை போகாமல் இருப்பது விளைபொருட்கள் மட்டும்தான். தக்காளி விலை உயர்ந்ததை தங்கத்தோடு போன்மை செய்தீர். தக்காளி விலை உயர்ந்ததை தங்கத்தோடு போன்மை செய்தீர். தங்கம் விலை உயர்ந்ததை எதோடு ஒப்பிட்டீர்? தொழில் வளர்ச்சியும் உண்டு, தொழில் வளர்ச்சியும் உண்டு, நலிவும் உண்டு. நலிவு மட்டுமே உண்டென்றால் அத்தொழிலை என் செய்வது? ஊர்தோறும் விவசாய குடிகள் நாள்தோறும் நகர் உறுகிறார்கள். ஊர்தோறும் விவசாய குடிகள் நாள்தோறும் நகர் உறுகிறார்கள் நகர கூலிகளாய். உழுவார் உலகத்தார்க்கு ஆணி, உழுவார் உலகத்தாருக்கு ஆணி அச்சாணி கழறுகிறது கவனங்கொள் மானிடா, கழறுகிறது கவனங்கொள் மானிடா. இன்றோ ஏழை விவசாயிடம் ஆடுகள் இல்லையாயின் அவர்கள் பாடுகள் பெரும்பாடுதான். ஏழை விவசாயிடம் ஆடுகள் இல்லையாயின் அவர்கள் பாடுகள் பெரும்பாடுதான். அரும்பாடு பட்டுழைத்து விளைச்சல் பொய்க்கையில், அரும்பாடு பட்டுழைத்து விளைச்சல் பொய்க்கையில் அழுத கண்ணீர் ஆறாய் பெருகும், மழை நீர் கண்ணீராய் கூட வழியாது போகும். விலையூட்டும் பொருள் விலையேறுகிறது, விளைபொருள் விலையேறுவதில்லை. ஈடு பொருளெல்லாம் கடனாய் தொக்கி, ஈடு பொருளெல்லாம் கடனாய் தொக்கி நின்றதில் தொங்கி போகிறது மானம். வேளாண்மை காப்போம், தாளாண்மை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.